ஐன்ஸ்டீன் ஒரு கத்தோலிக்க ஆரம்ப பாடசாலையில் சேர்த்தாங்க. அதோட அம்மாவோட விருப்பத்துக்காக இளமையிலேயே வயலினும் கற்றுக்கிட்டாரு அவர். அஞ்சு வயசாக இருந்தபோது ஐன்ஸ்டீனுக்கு உடம்பு சரியில்லாமல் போக அவருக்கு அவரோட சட்டப்பையில் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன காம்பஸ் ஒன்று அவங்க அப்பா பரிசாக கொடுத்தாரு. அந்த வயசுலேயே அவர் ஒன்றுமில்லாத வெளியில ஏதோ ஒன்று காந்த ஊசியில் தாக்கம் ஏற்படுத்துது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. மாதிரி உருக்களையும் இயந்திர கருவிகளையும் அவர் பொழுதுபோக்காக செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஆனாலும் பள்ளிக்கூடத்துக்கு போனபோது அவரால் அவ்வளோ ஈஸியாக கற்றுக்க முடியல. பள்ளிக்கூடம் போகிறதுல அவருக்கு பெருசாக இன்ட்ரெஸ்டே இல்லை. பள்ளிக்கூடங்கிறது ஒரு இராணுவம். அங்கே ஆசிரியர் தான் அதிகாரி. அவர் சொல்வதே வேத வாக்கு. ஒருவர் போலவே இன்னொருத்தனும் இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அங்கே தனித்தன்மையே இல்லை அப்படின்னு ஐன்ஸ்டீன் சொல்லுவாராம். அவர் தன்னோட பன்னெண்டாவது வயசுலேயே மேக்ஸில் அல்ஜிப்ரா, கால்குலஸ், யூக்ளிடியன் ஜாமெட்ரி எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாராம். பதினாலு வயசுல இன்டெக்ரல் அண்ட் டிஃபரன்ஷியல்